பிரதமர் மோடி ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்ய பார்ப்பதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கையில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை மகாயுத்தம் மேடை பகுதியில் காணலாம்.
நீங்கள் ஆன்மீகத்தை அரசியலாக பார்க்கிறீர்கள், நாங்கள் ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கின்றோம். நீங்கள் இடஒதுக்கீட்டை சலுகையாக பார்க்கிறீர்கள், நாங்கள் இடஒதுக்கீட்டை சமூக நீதியாக நாங்கள் பார்க்கின்றோம். நீங்கள் தமிழ் மொழியை ஒரு மொழியாக பார்க்கிறீர்கள், நாங்கள் தமிழ் மொழியை உயிராக போற்றுகின்றோம். நாங்கள் நீங்கள் மதத்தின் பெயரால் மக்களை வேற்றுமைப்படுத்துகிறீர்கள், நாங்கள் மொழியின் பெயரால் அவர்களை ஒற்றுமையாக்குகிறோம். நாங்கள் நாங்கள் தான் இந்த நாட்டின் மன்னர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், இந்த நாட்டில் இருக்க எல்லோரும் மன்னர்கள் என்று எங்கள் பேரறிஞர் அண்ணா சொன்னதை நாங்கள் சொல்கின்றோம். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்க கோயபல்ஸ் கூட்டம், நாங்கள் சொன்னதை செய்யக்கூடிய முத்தமிழர் கலைஞருடைய கூட்டம். நாங்கள் வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், நாங்கள் தான் புதுசா சொல்ற, நீங்களும் இன்றைக்கு உலக செய்தியை படிக்கிறீங்க. நம்முடைய முதலமைச்சர் சொல்லும்போது எட்டு தடவை இது வரைக்கும் புயல் அடிச்சு வராத மோடி, வெள்ளம் வந்த போது வராத மோடி, நம்முடைய ஆளுநர் நமக்கு பிரச்சனை செய்யும் போது வராத மோடி, பல ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நம்முடைய உழவர் பெருமக்கள்லாம் மறைந்த போது வராத மோடி, நீட்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம வீட்டு பிள்ளைங்க இருபத்தி ரெண்டு பிள்ளைங்கள் இறந்த போது வராத மோடி இப்ப வந்து வந்துட்டு போறாரு அப்படின்னு சொன்னால் தேர்தல் வருது, நான் தான் மோடின்னு காமிச்சுன்றதுக்காக வருகிறார்.